மக்களே, ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி one twenty five C C bike வாங்கணும் அப்படின்னா கம்யூட்டர் பைக்ஸ் மட்டும் தான் கிடச்சிட்டு இருந்துச்சு. பட் இப்போ மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிலே ஸ்போர்ட்ஸ் கம்யூட்டர் பைக் வந்து நிறைய பிராண்ட் சேல் பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் ஸ்போர்ட் கம்யூட்டர் பைக் வந்து ஃபர்ஸ்ட் டிவிஎஸோட ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், ரெண்டாவது ஹீரோவோட Xtreme one twenty five R, and புதுசாக மூணாவது என்ட்ரி கொடுத்தது தான் பஜாஜோட Pulsar N one twenty five N சீரிஸோட one twenty five C C motorcycle. அந்த பைக்கை பற்றி டீட்டெயில்டாக ரிவ்யூ ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். பட் அந்த பைக்கோட காம்படிட்டர்ஸோட கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ. என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட direct competitor T V S Raider one twenty five. So இன்னைக்கு உங்ககிட்ட T V S Raider one twenty five versus N one twenty five கொண்டு வந்திருக்கேன். ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன பெட்டர், என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன பெட்டர் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு பைக் யார் யாருக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கிளாரிஃபை பண்ணுறேன். ப்ரோ அதை என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துருவோம். வண்டி எடுங்க போ.
ப்ரோ எவ்வளோ பெரிய ஸ்க்ராட்சை போட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மாதம் ஒரு செலவா?
சரி விடுங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதை
எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயிண்ட் தான் ப்ரோ பண்ணோம். பண்ணாலுமே ஒரிஜினல் ஷேடு வருமான்னு தெரியலையே.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுனாலும் பட்ஜெட்லேயே ஒரிஜினல் ஷேடு வர மாதிரி பெயிண்ட்டும் பண்ணிக்கலாம், ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? மதுரையிலையா?
மதுரையில் தான்.
எங்கே ப்ரோ?
காரில் இருக்க ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் போன ஸ்பாட் தான் Turtle Wax Car Care Studio Madurai. இவங்க வந்து டிஎன் ஃபிஃப்டி நைன் டிரான்ஸ்னு சொல்லி ஓஇ பெயிண்ட் பூத்தும் மதுரையில் வச்சிருக்காங்க. பர் பேனல் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கலர் மேட்சும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்க காரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ceramic coating, rough coating, car wash, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க காருக்கு பெயிண்டிங் எதுவும் பண்ணணும் இல்லை உங்க காரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவையும் டிஎன் ஃபிஃப்டி நைன் டிரான்ஸையும் கான்டாக்ட் பண்ணுங்க. Special thanks to R K Bajaj Theppakulam Madurai. இந்த என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மதுரைக்கு வந்தாச்சு. இந்த பைக்கை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆர்கே பஜாஜ் கான்டாக்ட் பண்ணுங்க. ஏற நாளாக நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல பஜாஜ் பைக்ஸ் எது பாக்குறீங்க அப்படின்னா ஆர்கே பஜாஜை கான்டாக்ட் பண்ணுங்க. Special thanks to Sivakrishna T V S Kamarajar சாலை மதுரை. இந்த ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு ரிவ்யூ கொடுத்தது அவங்க தான். உங்களுக்கு ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பற்றி என்கொயரி டெஸ்ட் டே பார்க்கணும்னு வச்சீங்கன்னா சிவகிருஷ்ணா டிவிஎஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஏற நாளாக டிவிஎஸ் பைக்ஸ்க்கும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. டிவிஎஸ் பைக்ஸ் எதுவும் பார்க்குறீங்க அப்படின்னா சிவகிருஷ்ணா டிவிஎஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இந்த கம்பேரிசன் ஒரு அஞ்சு விஷயத்தை கம்பேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் டிசைன் அண்ட் டைமென்ஷன், ரெண்டாவது பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ், மூணாவது மைலேஜ் அண்ட் கம்ஃபர்ட், நாலாவது ஃபீச்சர்ஸ், அஞ்சாவது பிரைஸ். இந்த அஞ்சு ஆஸ்பெக்ட்ல இந்த ரிவ்யூவை நம்ம பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம டிசைன் அண்ட் டைமென்ஷன் பார்க்கணும். டிசைன் தான் ஃபர்ஸ்ட் பேச வேண்டிய ஒரு விஷயமே. ரெண்டு பைக்கோட டிசைனும் கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்கு. ரைடர் வந்து ஸ்லீக் அண்ட் எலிகண்டாக இருக்குது. அட் the same time ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மாதிரி தான் இருக்குது. Because அந்த ஹெட்லாம்ப்ஸ் வந்து அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ரைடர் வந்து ஒரு மசில்டான மிஷினாக இருக்குது while comparing to N one twenty five. So அதுக்கு காரணம் இந்த டேங்க் டிசைன். டேங்க் வந்து நல்லா பல்ஜாக இருக்குது. அதில் கொடுத்துருக்க அந்த எக்ஸ்ட்ரா ஆட் ஆன்ஸ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஹெட்லைட்டுமே நல்லா ப்ராடாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மசில்டாக தெரியுது. But N one twenty five பார்த்தோம் அப்படின்னா ஸ்கின்னியாக இருக்குது. ஒரு மாதிரி ஸ்லீக்காக இருக்குன்னு சொல்லலாம். அட் the same time ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அட் the same time ஸ்போர்ட்டியராக இருக்குன்னு சொல்லலாம். Because இந்த ஷார்ப்பான எட்ஜஸ் வந்து street fighter design, proper street fighter டிசைனை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். அப்படி தான் சொல்லணும். ரைடர் வந்து ஸ்லீக் அண்ட் எலிகண்ட்டாக இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட் டிசைன் லாங்குவேஜ் தான் N one twenty five. Sharp and அக்ரெசிவாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஃப்ரேமில் பார்க்குறீங்க, நான் லைவாக என்னோட ஐசைட்டில் பார்க்குறேன். எனக்கு வந்து ஸ்டைலிஷாக தெரியுது.
N one twenty five தான். ஸோ டிசைனில் நீங்கள் ஸ்டைலிஷான ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கணும், நான் வச்சிருக்க பைக் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசி ரேஞ்சில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா you can prefer N one twenty five. So அப்படி தான் இருக்குது. பட் டைமென்ஷன் மேட்டர்ஸ்ல என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட டைமென்ஷன் வீல் பேஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி தொண்ணூத்தெட்டு எம்எம், சீட் ஹைட் வந்து எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு எம்எம், பேஸ் மாடலோட வெயிட் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கிலோ, டாப் மாடலோட வெயிட் வந்து நூற்றி இருபத்தேழு புள்ளி அஞ்சு kilo. Raider one twenty five dimension wheel base வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு எம்எம், அதிகமான வீல் பேஸ் ரைடரில் தான் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி எண்பது எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதிகமாக இருக்குது. சீட் ஹைட் எழுநூத்தி எண்பது எம்எம், raider one twenty five தான் ஈஸி அக்சசபிளாக இருக்க போது. வெயிட் வந்து நூற்றி இருபத்தி மூணு கிலோகிராம் தான் Raider. N one twenty five ரெண்டு கிலோ அதிகமாக இருக்கு. ஸோ டைமென்ஷன் வைஸ் கம்பேர் பண்ணும்போது என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேஜரான ஒரு விஷயமே இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். நூற்றி தொண்ணூத்தெட்டு எம்எம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து கண்டிப்பாக இந்த பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹைட் ஆஃப் the motor சைக்கிளும் கூட தான், நல்லா எலிவேட்டடாக இருக்குது. ரைடரை கம்பேர் பண்ணும்போது என்னோட ஹைட் வந்து கொஞ்சம் கூட, பார்க்கும் போதே டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி இங்கே ரைடர் போனோம் அப்படின்னா ரைடரோட சீட் ஹைட் கம்மி, அதனால் five point five feet, five point three feet, five feet கூட ஈஸியாக ஓட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி எல்லா பீப்புளும் அடாப்ட் ஆகிற மாதிரி ஸ்டேட்டில் சீட் ஹைட் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஃபைனலாகவும் நம்ம செக் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு வீல் பேஸும் அதிகம், அதனால பில்லியன் கம்ஃபர்ட்டும் நல்லாயிருக்கும், ரைடர் கம்ஃபர்ட்டும் நல்லாயிருக்கும், சீட்டும் நல்லா ஒய்டாக கொடுத்துருக்காங்க. அதையும் நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ அந்த டைமென்ஷனில் தான் அந்த பைக்கோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை நம்ம கேல்குலேட் பண்ணிடலாம். அப்படி பார்க்கும்போது டைமென்ஷனில் லீட் பண்ணுறது ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் சொல்லணும். டிசைன் அண்ட் குவாலிட்டி பற்றி பேசணும் அப்படின்னா N two fifty, N one sixty, N one fifty and N one twenty five எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் ரேஞ்சில் தான் இருக்குது இந்த டேங்க் பேனல் இதெல்லாமே. ஸோ அதனால் குவாலிட்டி வந்து என்எஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது என் சீரீஸை வந்து பஜாஜ் ப்ரீமியமாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால அதோட குவாலிட்டி ஃபிட் அண்ட் ஃபினிஷ்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி தான் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் பாடி பேனலோட குவாலிட்டி நல்லா இருக்குது. அதே மாதிரி எங்கேயுமே சீப் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணல. ஸோ அந்த சைடில் கூட நல்ல பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேனல்ஸ் கம்மி தான், பட் ஸ்டில் அந்த பேனல்ஸோட குவாலிட்டி நல்லா இருக்குது. பஜாஜில் பெருசாக நம்ம பேனல் குவாலிட்டியோ அதே மாதிரி ஃபிட் அண்ட் ஃபினிஷ் இஷ்யூ பார்க்க முடியாது, பெருசாக பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் இதுலையும் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட பிளாஸ்டிக் குவாலிட்டி எனக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஃபிட் அண்ட் ஃபினிஷும் ஓரளவு ப்ராப்பராக இருக்குது. சீட்டு கிட்ட மட்டும் ஒரு சின்ன பேனல் கேப் இருக்குது, because அதோட டிசைனே அதுதான். ஸோ அதனால் அந்த இடத்துல கேப் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி அந்த இடத்துக்குள்ள தண்ணி போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயம் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்குது. பல்சரோட plastic quality fit and finish வந்து நைன்ட்டி பர்சன்ட் அப்படின்னா ரைடர் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். Because அங்கங்கே சீப் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. தான் இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த பிளாஸ்டிக், டேங்க் சென்டரில் ஒரு பிளாஸ்டிக். Because அது வந்து காஸ்ட் ரிடக்ட் பண்ணி கொடுக்கணும், பட்ஜெட்டில் கொடுக்கணும்னு சொல்லி அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் காம்படிட்டிவ்ஸோட கம்பேர் பண்ணும்போது எது பெட்டர்னு பார்க்குறோம்ல, அதை வாங்கும்போது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம சொல்லலாம். Quality of the motor cycle அப்படின்னு வரும்போது plastic quality and fit and finish வந்து Pulsar N one twenty five பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். பவர் பார்த்தோம் அப்படின்னா eleven point two horse power, eleven point two N M torque. iGo அசிஸ்ட்டில் மட்டும் eleven point seven five N M torque produce பண்ணுவோம். ஐகோ அசிஸ்ட்னே ஒரு வேரியன்ட் இருக்குது, அதில் மட்டும் தான் அந்த டார்க் லெவல் வரும். Because அது இன்டர்னல் பூஸ்ட் காண்டி கொடுத்துருக்காங்க. பட் யூஸ்வலான நம்பர்ஸ் வந்து eleven point two eleven point two தான். இந்த நம்பரை கம்பேர் பண்ணும்போது என்ன எந்த அளவுக்கு பெட்டர் அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இன்ஜின் ஜீரோ டு சிக்ஸ்டி எவ்வளோ நேரத்தில் கிளாக் பண்ணியிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க. Zero to sixty, three two one go.
Sixty zero to sixty எவ்வளோ நேரத்தில் கிளாக் பண்ணுச்சு அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்க. Raider one twenty five பார்த்துட்டோம், என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுற பிரேக்ஸ் வேணும். இந்த பைக்கோட பிரேக்ஸ் ஃப்ரண்ட் வந்து டூ ஃபார்ட்டி எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ஏபிஎஸ் ரைடரில் கிடையாது, என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் கிடையாது. ஃப்ரண்ட் டயர்ஸ் பார்த்தோன்னா eighty bar hundred section wheels, seventeen inches alloy wheel கொடுத்துருக்காங்க. டயர்ஸ் வந்து ஒரே செட் ஆஃப் டயர்ஸ் தான் வந்து ரைடரில் கொடுக்குறாங்க. பட் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அப்படி கிடையாது. ரியர் டயர்ஸ் பார்த்தோன்னா hundred bar ninety section wheels, but ரியரில் வந்து ஒன் தேர்ட்டி எம்எம் ட்ரம் தான் கொடுத்துருக்காங்க. இது ஸ்டாண்டர்ட். ஃப்ரண்ட்ல டிஸ்க், ரியரில் ட்ரம். இந்த braking efficiency zero to sixty rear brakes எவ்வளோ நேரத்தில் ஸ்டாப் ஆகுது, zero to sixty front brakes எவ்வளோ நேரத்தில் ஸ்டாப் ஆகுது அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வாங்க. Sixty to zero in rear brakes, zero to sixty in front brakes. Sharp. So performance எந்த ரேஞ்சில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரேக்கிங் கொடுத்துருக்காங்க. ஸ்டாப்பிங் பெட்டராக இருக்குது, கிராஜுவலான ஸ்டாப்பிங்காக இருந்தாலும் ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லலாம். N one twenty five engine one twenty four C C engine, air cooled மட்டும் தான். ரைடர் வந்து air as well as oil cooled. இதில் ஏர் கூல்டு மட்டும் தான். ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்துருது. Twelve horse power eleven point eight வந்துருது. அந்த பைக்கில் ஐகோ சிஸ்டம் விட அதிகமான பவர். அதே மாதிரி eleven point three N M torque. So numbers wise வந்து N one twenty five stand out பண்ணுதுன்னு சொல்லலாம் ரைடரை கம்பேர் பண்ணும்போது. Anyways number doesn't matters right. So zero to sixty இந்த பைக் எவ்வளோ நேரத்தில் கிளாக் பண்ணுது அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வாங்க. Zero to sixty, three two one go. Sixty. N one twenty five zero to sixty எவ்வளோ நேரத்தில் கிளாக் பண்ணுச்சுன்னு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஃபைனல் ரிசல்ட்ஸ் எது பவர்ஃபுல் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட பிரேக்ஸ் ஃப்ரண்ட்டில் டூ ஃபார்ட்டி எம்எம், ரியரில் ஒன் தேர்ட்டி எம்எம் ட்ரம். ஃப்ரண்ட்டில் டிஸ்க், ரியரில் ட்ரம். சேம் ரைடரில் என்ன இருக்கோ அதே மாதிரி பிரேக்கிங் செட்டப் தான். டயர்ஸ் மட்டும் ஆல்டர்னேட் ஆப்ஷன் எண்ணில் இருக்குது, பஜாஜ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் eighty bar hundred section wheel, seventeen inches alloy wheel கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து one ten bar eighty section wheels கொடுத்துருக்காங்க. ரைடரில் வந்து ஹண்ட்ரட் பார் நைன்ட்டி செக்ஷன் தான் இருந்துச்சு. அந்த ஹண்ட்ரட் பார் நைன்ட்டி செக்ஷன் வந்து என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பேஸ் மாடலில் அவைலபிளாக இருக்குது. என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டு செட் ஆஃப் டயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. Because ரெண்டு வேரியன்ட் இருக்குது, ரெண்டு வேரியன்ட் தகுந்த மாதிரி டயர்ஸை மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்க வேரியன்ட்ஸ் வந்து L E D disc and L E D disc Bluetooth. Bluetooth connectivity extra வரும். அது ரெண்டாவது டாப் வேரியன்ட், அதில் டயர்ஸ் மாறும். அதே மாதிரி வெயிட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ஓகே, டயர்ஸ் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க while comparing to Raider one twenty five. இந்த பைக்கோட பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது நீங்களே பார்த்துட்டு வாங்க. Sixty to zero in rear brakes. Immediate stop பண்ணுறேன். டயர் கொஞ்சம் கூட பிடிக்கல, சூப்பர் கூலாக ஸ்டாப் ஆயிருக்கு. Sixty to zero in front brakes. Front பிரேக்ஸில் எவ்வளோ ஸ்பீடாக ஸ்டாப் ஆகுதுன்றதை பார்ப்போம். Front brakes ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. பட் எவ்வளோ நேரத்தில் ஸ்டாப் ஆச்சு அப்படின்றத ஸ்க்ரீனில் பாருங்கள். Braking efficiency is good. One twenty five C C bike ஏன் நம்ம வாங்குறோம்? ஒன்று அஃபோர்டபுளாக கிடைக்கும், அதே மாதிரி நம்ம மைலேஜ் அதிகமாக கொடுக்கும். ஸோ இந்த பைக் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரியே தான் இருக்குது. பட் ஸ்போர்ட்ஸ் பைக் அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணாது, மைலேஜ் நல்லா தான் கொடுக்கும். இந்த பைக்ஸோட கான்செப்ட் என்னன்னா ஸ்போர்ட்ஸ் லுக்கிங்கில் அஃபோர்டபுளாக கொடுக்கணும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியை, பட் அதே மாதிரி மைலேஜும் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்றது தான் கான்செப்டே. இந்த பைக்கில் இருக்க engine one twenty four C C engine தான். மேக்ஸிமம் அராய் கிளைம் பண்ணது சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி செவன் கிளைம் பண்ணுறாங்க. பட் நம்ம கிளைம் பண்ணது இந்த ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பற்றி இன்னொரு ஒரு மைலேஜ் டெஸ்ட் போட்டிருக்கோம். அதில் நாங்கள் கிளைம் பண்ணது fifty five to fifty seven claim பண்ணோம். மாடரேட்டாக city roads, traffics, rural roads, highways இந்த மாதிரி ஓட்டும் போது எங்களுக்கு ஃபிஃப்டி செவன் க்ளோஸ் கிடச்சிச்சு. ஸோ அதனால் நீங்கள் எக்கனாமிக்கலாக ஓட்டும் போது உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு கம்யூட்டர் பைக் ரேஞ்சுக்கு மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி இப்போ ஈகோ அண்ட் பவர்னு சொல்லி இந்த பைக்கில் ரெண்டு மோட்ஸ் இருக்குது. செக்மெண்ட்லேயே ஃபஸ்ட்டு ரெண்டு பவர் மோட்ஸ் கொடுத்தது ரைடர் தான். அதனால் ஈகோ மோட் அப்படின்னா உங்களுக்கு எக்கனாமிக்கலாக தான் பவர் டெலிவரே பண்ணும். ஸோ இது ஒரு சூப்பர் ஃபீச்சர். உங்களுக்கு வந்து மைலேஜ் நல்லா கொடுக்கும்னு நினைக்கிறீங்கன்னா எக்கனாமி மோட போட்டு ஓட்டினீங்கன்னா பவர் ஃப்ளாட்டாக இருக்கும், எக்கனாமி பேஸில் வந்து பவர் டெலிவரி பண்ணும். ஸோ அதே பவர் மோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வேணும், சீக்கிரம் போகணும்னு நினச்சிங்கன்னா பவர் மோடை போட்டு நீங்கள் போகலாம். பவர் மோட் போட்டு போகும்போதே நீங்கள் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எக்கனாமி மோட்னா சிக்ஸ்டி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதுதான் ரேஞ்ச். நீங்கள் ரேஷ் பண்ணி ஓட்டினீங்கன்னா ஃபிஃப்டி எப்படி பார்த்தாலும் you can get fifty mileage அப்படின்றத சொல்லலாம், ஷூர் பண்ணி சொல்லலாம். Because one twenty five C C தான். ஓகே, ரைடர் வந்து எஃபிஷியண்டாக இருக்குது. பட் என் வாங்க பார்ப்போம். என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அறுபது மைலேஜ் கொடுக்குன்னு சொல்லி அராய் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஏன் இது ஏழு கிலோமீட்டர் வந்து ரைடரோட கம்மியாக கொடுக்குது அராய் கிளைம் பண்ணதிலே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அராய் வந்து அவங்களோட டெஸ்டிங் ஃபேஸஸ் வேற மாதிரி இருக்கும். பட் நம்ம ரியல் ரோட்ஸில் தான் பார்க்கணும். நான் ரியல் ரோட்டில் கிளைம் பண்ண மைலேஜ் தான் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன் ரைடரில். இந்த பைக் வந்து மேக்ஸிமம் சேம் ரைடர் ரேஞ்சுக்கு உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். ஃபிஃப்டி ஃபைவ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரேஷ் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் ரைடரில் ஸ்பெஷல் என்னன்னா eco and power mode. But அந்த மோட் இதில் இல்லை. நீங்கள் மைலேஜ் நல்லா கொடுக்கணும், நீங்கள் தான் உங்களோட டிரைவிங் கண்டிஷனை சேஞ்ச் பண்ணணும். பட் ரைடரில் அப்படி பண்ண வேண்டியதில்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ரைடிங் கண்டிஷன் வந்து எக்கனாமி மோடுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆயிரும், வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆயிரும். பட் இதில் வந்து நீங்கள் தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஓட்டணும். ஸோ நமக்கு மைலேஜ் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரைட் பண்ண போகிறோம். ஸோ அதான் விஷயம். இந்த பைக் வந்து மேக்ஸிமமாக ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் ரெண்டு பைக்குமே மைலேஜில் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் யோசிக்கலாம், ஆல்ரெடி பவர் அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்களே ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அது வந்து பாயிண்ட் நம்பர்ஸ் தான், அதில் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்க கிடையாது. இது வந்து நூற்றி பத்து kilometre per hour top speed போகும், அதுவும் ஆல்மோஸ்ட் அதே ரேஞ்ச் போகும். ஸோ அதனால் number doesn't matter. Fifty five வரைக்கும் நீங்கள் சிட்டிக்குள்ளே எடுக்கலாம், அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ரெண்டு பைக்குமே க்ளோஸ் டு ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். மைலேஜ்லாம் ஈக்குவல் தான். கம்ஃபர்ட் மேட்டர்ஸ். ரைடிங் போஸ்டர் பார்ப்போம். செவன் எயிட்டி எம்எம் தான், சீட்டே லோவாக தான் இருக்குது. அதனாலே நமக்கு ஒரு விஷயம் தோணுது, ஈஸியாக ஏறிட முடியும் அப்படின்னு சொல்லி. எனக்கு அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி எர்கனாமிக்ஸும் ஈஸியாக இருக்குங்க. Because tank தான் பெருசு, இந்த இடத்துல பேனல் எதுவும் இல்லை. அதே மாதிரி சீட் பார்க்குறதுக்கும் லோவாக இருக்குது, ஈஸியாக ஏற முடியும்னு தோணுது. ஈஸியாக ஏறியாச்சு. ஓகே, கம்ஃபர்டபுள். Because seeds வந்து நல்லா ப்ராடான சீட்ஸ், லென்த்தும் கூட. ஸோ அதனால நல்ல கம்ஃபர்ட் கிடைக்குது. ரெக்ஸினோட குவாலிட்டியும் சாஃப்ட் சைடில் தான் இருக்குது, ஃபோமோட கம்ஃபர்ட்டும் சாஃப்ட் சைடில் தான் இருக்குது. அதே மாதிரி சேம் லெவல் கம்ஃபர்ட் தான். ரெக்ஸினோட குவாலிட்டியும் ஃபோமோட கம்ஃபர்ட்டும் பில்லியனுக்கும் சேம் தான். பில்லியன் சீட்டுமே வந்து நல்ல ஒய்டான சீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக ரெண்டு பேர் ட்ராவல் பண்ண முடியும். அதே மாதிரி கிராப் ஹேண்டில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கலாம். லேடிஸ் ஃபுட் ஸ்டெப் வந்து இந்த சைடில் உங்களுக்கு ஸ்டாக்லேயே வந்துடுது, சாரி கார்டோட இன்டெகிரேட்டடாக. ஸோ அதனால் சேஃப் அண்ட் கம்ஃபர்டபுள் கன்வீனியன்ஸ்னு சொல்லலாம். ரைடிங் போஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா நேக்கடு பைக் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. டூ வேர்ட்ஸ் த ரைடராக இருக்குது. ஒய்டான handle bars, okay, and chrome levers கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்டில் ரைடர் மட்டும்தான் குரோம் லீவர்ஸ் கொடுக்குறாங்க. குரோம் லீவர்ஸாக கொடுத்தனால நல்லா கிரிப்பாக இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, ஸ்லிப் ஆகாது. ஓகே, ரைடிங் போஸ்டர் நீங்கள் பார்த்துக்கலாம். Rider triangle, commuter bike triangle தான். பட் ஃபுட் பெக்ஸ் வந்து கொஞ்சம் பின்னாடி இருக்குது, இந்த இடத்துல தான் வரணும் சொல்லப்போனால். பட் இங்கே கொடுத்துருக்காங்க. பட் அது வந்து இந்த ப்ராப்பர் ட்ரையாங்கிளை மேட்ச் பண்ணுதுன்னு சொல்லலாம். நைஸ். இது வந்து கம்ஃபர்ட் ஸ்டேட்டில் இருக்குது. ஈஸி ஆக்சசபிள், கம்ஃபர்டபுள், இந்த ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லலாம். அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கனால காம்பாக்டாக இருக்குது. இந்த பைக்கோட ரைட் கன்க்ளூஷன். ஸோ இந்த பைக்கை வந்து நிறைய ரிவ்யூஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஓட்டிட்டு வரும்போது நான் ஃபீல் பண்ணதுன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். While comparing N one twenty five அந்த ரஃப்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி. ரைடரில் சாஃப்டாக இருக்கும் ஸ்டார்ட் பண்ணும் போது வந்து. இதில் சைலண்ட் ஸ்டார்ட் டெக்னாலஜி இருக்குது. ஸ்டார்ட் ஆகுதா? சைலண்டாக ஸ்டார்ட் ஆகும், காமாக இருக்கும். அந்த ஆக்சலரேஷன் பாயிண்ட்டுமே நமக்கு சாஃப்டாக சைடில் வைப்ரேஷன் இருக்கும், அது வேறு விஷயம். பட் அந்த ரெவ்ல வந்து ரஃப்னஸ் ஃபீல் பண்ண முடியாது. அது ஒரு மாதிரி சாஃப்டாக சைடில் இருக்கும். அதே மாதிரி clutch access, gear shifting and கிளச்சை விட்டு மூவ் பண்ணும் போது எல்லாமே அந்த சாஃப்ட்வேர் சைட்லேயே இருக்கும். ஸோ அது வந்து இந்த பைக்கில் ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதுலேயும் கம்ஃபர்ட் இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ இதுதான் இந்த பைக்கோட ரைட் கன்க்ளூஷன். என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட எர்கனாமிக்ஸ் பார்க்குறதுக்கே வந்து ஹைட்டாக இருக்குது. ரைடர் வந்து அப்படியே ஆப்போசிட், ஷார்ட்டாக இருந்துச்சு, லோவாக இருந்துச்சு. இது வந்து ஹைட்டாக இருக்குது. சீட்டுமே பார்க்குறதுக்கு நான் ஹைட்டு கூட தான்ப்பா அப்படின்றத நான் பார்க்கும் போதே ஃபீல் பண்ண முடியுது. ஓகே, எர்கனாமிக்ஸ் ஈஸி தான். பட் ஹைட்டாக இருக்கனால நீங்கள் காலை கொஞ்சம் மேலே தூக்கி போட்டு தான் ஏறணும். Because சேடலோட ஹைட் மேலே ஏறிடுச்சுல, ரைடரில் கொஞ்சம் லோவாக இருந்துச்சு, அதனால நம்ம இப்படியே போட்டுடலாம். இதில் வந்து டாலாக இருக்கனால நீங்கள் இப்படி மேலே கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு தான் காலை தூக்கணும், தூக்கி இப்படி வச்சிடலாம். Nice. While comparing to Raider ergonomics வந்து இது கொஞ்சம் ஒரு பாயிண்ட் இதாக தான் இருக்குது. எஃபோர்ட் போட்டு நீங்கள் போகிற மாதிரி இருக்குது. அதில் ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, சீட் ஹைட் வந்து செவன் நைன்ட்டி எம்எம்ங்க, அது வந்து செவன் எயிட்டி எம்எம். பத்து எம்எம்ல வித்தியாசப்படுமான்னு கேட்டிங்கன்னா இதில் வித்தியாசப்படுது. Because overall பைக்கே ஹைட்டு கூட, அதுக்கப்புறம் சீட் ஹைட்டுமே கூட தான் இருக்குது. அதனால நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கீழே இருந்தீங்கன்னா டெஸ்ட் எடுத்து பார்த்து முடிவு பண்ணுங்கள். இதான் என்னோட கருத்து. காம்பேக்டாக இருக்குங்க, டேங்க் குட்டியாக இருக்குது. இந்த பைக் வந்து ஒரு mini Pulsar. So handle bars வந்து ஒயிட் அண்ட் ஹேண்டில் பார்ஸ் கிடையாது. பட் அந்த லென்த் அளவுக்கு இந்த பைக்கோட ஹேண்டில் பார் இருக்குது. பட் அப்ரைட், டூ அப்ரைட், நல்ல அப்ரைட்டாக இருக்கனால ஒரு பர்சன்ட் கூட லீன் கிடையாது. லீன் இல்லாமல் நீங்கள் வந்து கேஷுவலாக ஓட்டிட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா அப்ரைட்டான ஹேண்டில் பார்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹைட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி பாருங்க. ரைடர் ட்ரையாங்கிள், ஸோ ரைடரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ரைடர் ட்ரையாங்கிள் இதுலேயும் இருக்குது. டிஃபர் ஆகல. அதே ஃபுட் பெக்ஸ் வந்து ஒரு பாயிண்ட் பின்னாடி தள்ளி வச்சிருக்காங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் ப்ரொப்போர்ஷன் கிடைக்கணுன்றதுக்காண்டி, ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் ஓட்டுறோன்னு தெரியணும்ல, அதுக்காண்டி தான். ஓகே, இதுதான் ரைடிங் போஸ்டர். இந்த பைக்கோட சீட் கம்ஃபர்ட் வந்து பேசி ஆகணும். ரெக்ஸினோட கம்ஃபர்ட் நல்லா இருக்குது. ஃபோம் வந்து வெல் கம்பேரிங் டு ரைடர் இதில் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பில்லியன் சீட் வந்து இதில் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பில்லியனுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குது. பட் இந்த பைக்கோட சீட்ஸ் வந்து என்னென்னா விட்டு கம்மி, லென்த்து கூட. அதனால அட்வான்டேஜ் என்னன்னா நல்லா தள்ளி உட்காந்துக்கலாம். டேங்க்கு மேலே வரைக்கும் சீட் இருக்குது. இது சேஃப்டியான விஷயம்னு சொல்லலாம். முன்னாடி குழந்தைய உட்கார வச்சுக்கலாம், இல்லை ஓட்டுறவங்களுக்கே சேஃப்டி ஒரு வகையில் சொல்லப்போனால். அதே மாதிரி லென்த்து கூட இருக்குது, அட்வான்டேஜ். விட்டு கம்மியாக இருக்குது. ஸோ ரைடரில் அப்படியே ஆப்போசிட், அதில் விட்டும் கூட லென்த்து கூட, அதனால கம்ஃபர்டபுளாக இருக்கும். சொல்லப்போனால் கம்ஃபர்ட்டில் வந்து வின் பண்ணுறது ரைடர் தான் சொல்லணும். சாஃப்ட், கம்ஃபர்ட், கன்வீனியன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். இதுலேயும் எல்லாமே இருக்குது. பட் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. லேடிஸ் ஃபுட் பேக் எல்லாமே வந்துடுது, பட் சேடலோட ஹைட் கூட, அதனால அந்த கம்ஃபர்ட் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அது அந்த அளவுக்கு ரஃப்பாக இருக்காது, ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதனால கம்ஃபர்ட் பேஸ்டு மோட்டர் சைக்கிள் பார்க்குறீங்க அப்படின்னா ரைடரை ப்ரிஃபர் பண்ணுங்கள். One twenty five C C sports bike மாதிரி வந்தாலும் நம்மளோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா அந்த பைக்லேயும் ஃபீச்சர்ஸ் எதிர்பார்ப்போம். ஸோ அதனால் இந்த ரெண்டு பைக்கில் எந்த பைக்கில் அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்குது வாங்க பார்க்கலாம். கிளஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா எல்சிடி கிளஸ்டர் தான். ஹாய் லெட்டஸ் ரைட் அப்படின்னு சொல்லி யூஐ வருது. சைடில் ஃபியூல் கேஜ் லெவல் இருக்குது, ஓடோமீட்டர் மேலே இருக்குது, டைம் இருக்குது, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கனால அந்த ப்ளூடூத் சிம்பிள் பிளிங்க் ஆகுது. இன்ஸ்டன்ட் ஃபியூல் எக்கானமி காமிக்குது. ஆவரேஜ் ஃபியூல் எஃபிஷியன்சி, அதாவது ஆவரேஜாக ஒரு ட்ரிப்பில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு தனித்தனியாக காமிக்குது. Average fuel efficiency one, average fuel efficiency two, அதாவது ரெண்டு ட்ரிப் மீட்டரில் என்னென்ன மைலேஜ் கொடுத்துருக்கு, நீங்கள் அந்த ட்ரிப்பில் வச்சு ஓட்டினீங்கன்னா அந்த ட்ரிப்பில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு காமிக்கும். கிளாக் இருக்குது, ப்ளூடூத் ஆன் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் ஃபியூல் எக்கானமி, அவ்வளோதான். ஸோ இந்த ரீடவுட்லாம் கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸ் டு எம்டி இல்லை, கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இல்லை, அண்ட் டாக்கோமீட்டர்ஸ் இல்லை. இந்த ரேஞ்சுக்கு டாக்கோமீட்டர்ஸ் தேவையில்லைன்னு நினச்சிட்டாங்களோன்னு தெரில. அதே மாதிரி கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இப்போ தான் பெரிய பெரிய பைக்ஸில் பஜாஜ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இதில் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இல்லை, டாக்கோமீட்டர் இல்லை. ஜஸ்ட் டிஸ்டன்ஸ் டு எம்டி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி தோணுது. அப்போ மேலே இண்டிகேஷன்ஸ்லாம் வந்துருது. ஸோ இதுதான் இந்த பைக்கோட கிளஸ்டரில் இருக்க ஃபீச்சர்ஸ். இதெல்லாமே ரைடர் சென்ட்ரிக்காக, அதாவது பைக் ஓட்டுறவங்க டெய்லி கம்யூட் பண்ணுறவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் இந்த கிளஸ்டரில் இருக்குன்னு சொல்லலாம். Raider one twenty five feature பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இதில் ஃபைவ் இன்ச் டிஎஃப்டி கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. டிவிஎஸோட லோகோ, ரைடரோட லோகோ அண்ட் யூஏ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. Be wicked but ride safe அப்படின்னு சொல்லி ஹெல்மெட் இண்டிகேஷன்லாம் வருது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த செக்மெண்ட்டில் for the first time T F T cluster கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி சிசிலே கூட டிஎஃப்டி கிளஸ்டரில், பட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ரைடர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதில் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்துருது, ஸ்மார்ட் டேக்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம், சுற்றி இண்டிகேஷன்ஸ் வந்துருது. கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இருக்குது. என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் கிடையாது. டாக்கோமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க டுவெல் தௌசண்ட் ஆர்பிஎம் வரைக்கும். என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல டாக்கோமீட்டர்ஸ் கிடையாது. ஈகோ மோட், பவர் மோட் மாற்றினா யூஐ மாறிடும். அண்ட் ஃபியூல் கேஜ் லெவல் சைடில் காமிக்குது. இந்த யூஐ பார்க்குறது நல்லா இருக்குது. ஸோ மெனு பட்டன் ப்ரெஸ் பண்ணோம்னா கீழே ஆவரேஜ் மைலேஜ் காமிக்குது.
Trip A, trip B, அதுக்கப்புறம் range, super, average mileage. So இதெல்லாம் காமிக்குது. நைஸ். திரும்பி லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே டாப் ஸ்பீட், ஆவரேஜ் ஸ்பீட் ரெண்டுமே காமிக்குது. சொல்ல போனால் ரீட் அவுட்ஸ் நிறைய இருக்குது. நம்ம என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல மிஸ் பண்ண ஒரு ரீட் அவுட் என்னன்னா டிஸ்டன்ஸ் டெம்டி. பட் இதில் டிஸ்டன்ஸ் டெம்டி இருக்குது, ஆவரேஜ் மைலேஜ் இருக்குது, டாப் ஸ்பீட் இருக்குது, ஆவரேஜ் ஸ்பீட் இருக்குது. பட் அங்கே வந்து ட்ரிப் மீட்டருக்கு மைலேஜ் காமிக்கும். ஸோ அது ஒரு ஸ்பெஷலான ஃபீச்சர். இந்த ரைடரை விட அந்த பைக்கில் அந்த ஃபீச்சர் ஒரு ஸ்பெஷலான ஃபீச்சர்னு சொல்லலாம். என்ன ட்ரிப்பில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குன்றது தெரியுது. ஓகே, எனிவேஸ் இதில் இருக்க விஷயம் அதில் இல்லை, அதில் இருக்க விஷயம் இதில் இல்லை. அதனால் features and read out wise lead பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான். அதே மாதிரி இந்த பைக்லையும் யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் வந்துருது. நைஸ். ஃபைனலாக இந்த ரெண்டு பைக்ஸோட வேரியன்ஸ் பார்க்கணும். என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து L E D disc base variant, L E D disc ப்ளூடூத்ன்றது top variant. Price நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். ரைடரோட வேரியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா drum base model, single seat disc, split seat disc, iGo assist, S S C super squad edition and S X SmartX connectivity, T F T கிளஸ்டரோட வரும். அந்த மாடல் தான் இப்போ நம்ம கூட இருக்கு. ஓகே, ரைடரில் நிறைய வேரியன்ஸ் இருக்கு. அந்த வேரியன்ஸில் வந்து கிராஃபிக்ஸ், ஃபீச்சர்ஸ் எல்லாமே டிஃபர் ஆகும். சீட்டு, பிரேக்ஸ் இது எல்லாமே டிஃபர் ஆகும். பட் பல்சரில் பார்த்தோம்னா colours, Bluetooth connectivity, tyres and weight இது நாலு தான் டிஃபர் ஆகுது. ஃபைனல் பிரைஸ் பார்ப்போம். N one twenty five L E D disc ex showroom price வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. எல்இடி டிஸ்க் ப்ளூடூத்தோட பிரைஸ் வந்து தொண்ணூத்தாறாயிரத்தி எழுநூறுவா. Raider one twenty five drum வேரியன்ட்டோட price வந்து எண்பத்தொம்போதாயிரம் ரூபா. சிங்கிள் சீட் டிஸ்க் பிரைஸ் வந்து ஒரு லட்ச ரூபா. ஸ்பிளிட் சீட் டிஸ்கோட பிரைஸ் வந்து ஒரு லட்ச ரூபா. ஐகோ அசிஸ்டோட பிரைஸ் வந்து தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. சூப்பர் ஸ்குவாட் எடிஷனோட பிரைஸ் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. எஸ்எக்ஸ் நம்ம கூட இருக்க டாப் எண்டோட பிரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வருது. பேஸ் மாடல் ஆஃப் ரைடர் வந்து அஃபோர்டபுள் எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு கிடைக்குது. But base model of N one twenty five பார்த்தோம்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வருது. மூவாயிரம் அதிகம். மூவாயிரம் அதிகம் வந்து அதில் வந்து உங்களுக்கு என்ன டிஃபர் ஆகும்னா ட்ரம் பிரேக்ஸ் மட்டும்தான் வரும், டிஸ்க் வராது. அதே மாதிரி சிங்கிள் சீட்டாக தான் வரும், ஸ்பிளிட் சீட்டாக வராது. இந்த ரெண்டு விஷயங்கள் மாறும். கிளஸ்டர்லாம் சேம் தான், அதை தவிர்த்து வேறு எதுவும் மாற்றம் இருக்காது. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வராது. பட் இதில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பிளிட் சீட் வரும், டிஸ்க் வரும். அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ அது வந்து உங்களோட ப்ரைஸ் ப்ராக்கெட். ஸோ எனக்கு வந்து மூவாயிரம் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன போகலாம். இல்லை எனக்கு வந்து பட்ஜெட்டில் தான் வேணும்னு ரைடர் போகலாம். பேஸ் மாடல் கம்பேரிசன், டாப் மாடலோட பிரைஸ் என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து தொண்ணூத்தாறாயிரம் ரூபா. பட் இந்த பைக்கோட எக்ஷோரூம் பிரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா, பதினாலாயிரம் ரூபா அதிகம். பதினாலாயிரம் அதிகம்னாலும் இதில் விஷயங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஃபீச்சரிஸ்டிக்காக வேணும்னு வச்சிங்கன்னா you can go with this T F T cluster model. இல்லை எனக்கு பட்ஜெட்டில் தான் வேணா சூப்பர் ஸ்குவாட் எடிஷன் இருக்குது. ரைடர் தான் வாங்கணும், பட் பட்ஜெட்டில் வாங்கணும்னா ஒரு நல்ல வேரியன்ட் அப்படின்னா ஐகோ அசிஸ்ட் வாங்கலாம். ஐகோ அசிஸ்ட்லேயே எல்லாமே வந்துடும், கலர்ஸும் நல்லா இருக்கும், கிராஃபிக்ஸ் நல்லா இருக்கும், ஃபீச்சர்ஸ் வந்துடும், அதிக பவர் கிடைக்கும். அதனால ஐகோ அசிஸ்ட் வந்து வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு சொல்லுவேன் நான். அதோட பிரைஸ் வந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் தான் எக்ஷோரூம் பிரைஸ் வருது. அதனால உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் ஒரு ஆன் ரோடு. ஸோ இது வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வருது. So N one twenty five Raider one twenty ஃபைவோட overall conclusion நான் ஷேர் பண்ணிட்டேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ரைடரோட ப்ரோஸ், மெயின் ப்ரோஸ் வந்து கம்ஃபர்ட், கன்வீனியன்ஸ். ஸ்பிளிட் சீட்டாக இருந்தாலும் லென்த்து, விட் அதிகம், கம்ஃபர்ட் கூட, சாஃப்டாக சைடில் இருக்குது. இதெல்லாம் அட்வான்டேஜ். இது வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ். ரெண்டாவது futuristic in its class. T F T cluster கொடுத்துருக்காங்க, ஃபீச்சரிஸ்டிக் கிடையாது. ரீட் அவுட்ஸும் நிறைய ரீட் அவுட்ஸ் இதில் இருக்குது வைல் கம்பேரிங் டு என். அதனால ஃபியூச்சரிஸ்டிக். அதுக்கப்புறம் ஃபேமிலி யூசேஜ்க்கு நல்லா இருக்கும். Because லோவான சேடில் தான், லென்த்தான சீட்ஸ், லேடிஸ் ஃபுட் ஸ்டெப் ஸ்டாக்லேயே வந்துருது. இதெல்லாம் வரனால லேடிஸ் வந்து ஒரு நார்மல் கம்யூட்டர் பைக்கில் ஏறி உட்கார்ற மாதிரி ஏறி உட்காந்துருவாங்க. ஸோ அதனால ஃபேமிலி யூசேஜ்க்கு நல்லா இருக்கும். கான் பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டி ஒரு சில இடத்துல அந்த நார்மலான பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால பேனல் கேப்போ அதுக்கப்புறம் ஓவரால் குவாலிட்டியே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதை தவிர்த்து ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல எதுவும் இஷ்யூ இல்லை நான் பார்த்த அளவில். Because இதுக்கு முன்னாடி வந்து ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய பக்ஸ் இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் கிளியர் பண்ணிட்டாங்க. Because இந்த பைக் மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால நிறைய பக்ஸை வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ பக்ஸ் எதுவும் இல்லை. ஸோ அதனால இந்த செக்மெண்ட், அதாவது இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி கிளாஸில் வந்து highest selling motor cycle and அதிகமான விஷயங்களால ஸ்டாண்ட் அவுட் பண்ணுற ஒரு மோட்டார் சைக்கிள் அப்படின்னா அது ரைடர் தான். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரைடரோடது தான். Coming to N N series பார்த்தோன்னா ஸ்டைலிஷ் இன் it's class, பார்க்குறதுக்கே ஸ்டைலிஷாக இருக்குது. While comparing to Raider one twenty five. நீங்கள் ஸ்டைலிஷான ஒரு பைக் பார்க்குறீங்கன்னா என் ப்ரிஃபர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா என் ப்ரிஃபர் பண்ணலாம். அதனால இந்த ஹைட்னால அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் ஷார்ட்டாக இருக்கீங்க, ஃபேமிலி யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா இந்த பைக் வச்சு அந்த அளவு பண்ண முடியாது. ஏன்னா சேடலோட ஹைட் வந்து கொஞ்சம் கூட ஃபுல்லாகவே பண்ண முடியாதுன்னு கிடையாது. ஃபேமிலி யூசேஜ் ஓரளவுக்கு பண்ணலாம். பட் ஃபேமிலி லேடிஸ் வந்து ஏறி உட்கார கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஒன் ஆர் டூ டைம்ஸ்க்கு அப்புறம் அது பழகிரும். பட் ரைடரில் வந்து ஈஸியாக ஏறி உட்காந்துட முடியும். இது வந்து ரைடரில் அட்வான்டேஜாக இருக்குது. அண்ட் then சீட்டோட லென்த்து வித்லாம் கம்மி. அந்த சீட்டோட லென்த்து வித் எல்லாமே ரைடரில் கூட, ஹைட்டும் கம்மி. இதில் காணா இருக்குது, இதில் ப்ரோஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த விஷயம் அந்த சீட்டு சேடல் ஹைட் வந்து என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொஞ்சம் கான் தான், அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் distance to empty read out கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த ரீட் அவுட் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. But Raider one twenty five அந்த ரீட் அவுட் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஃபியூல் கேஜ் லெவலில் பார்த்து ஓட்டுறோம். பட் இவ்வளோ விஷயங்கள் அப்டேட் ஆனதுக்கப்புறம் காம்படிட்டிவ்ஸ்ல டிஸ்டன்ஸ் டு எம்டி இருக்கும்போது டிஸ்டன்ஸ் டு எம்டி கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ரெண்டு மெயின் காரணம்னா பெரிய டயர்ஸ். பெரிய டயர்ஸ்னால ஸ்பீடாக போய் பிரேக் அப்ளை பண்ணாலும் டயர் எந்த வகையிலும் ஸ்லிப் ஆகலை. Because traction கண்ட்ரோலில் ஸ்லிப் ஆகலை, டயர் பிடிக்கல. ஸோ அது ஒரு மெயின் அட்வான்டேஜ் நான் டிரைவ் பண்ணதில் நான் ஃபீல் பண்ணது. அண்ட் then engine. So இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து லோ எண்ட்லேருந்து மிட் ரேஞ்ச் வரையும் நல்லா இருக்கு. ரைடரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். பட் ரைடரை கம்பேர் பண்ணும்போது என்னோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு பாயிண்ட் மேலே போகுதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால ஸோ இதெல்லாம் pros. Tyre, engine and style இதெல்லாமே ப்ரோஸில் வருது. கான் வந்து சீட் அண்ட் சேடில். ஸோ இது நான் பார்த்தது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பைக்லையுமே மிஸ் ஆகிற ஒரு விஷயம் ஏபிஎஸ். ஏபிஎஸ் இந்த செக்மெண்ட்டுக்கு தேவையில்ல. பட் இந்த ரெண்டு பைக்கோட இன்னொரு காம்படிட்டர் இருக்கு, எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆர். செக்மெண்ட்லேயே ஃபஸ்ட்டு சிங்கிள் சேனல் ஏபிஎஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஏபிஎஸ் இந்த செக்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு பைக்லையும் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ரைடர் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் ஓரளவே இந்த கம்பேரிசனை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட இன்னொரு காம்படிட்டர் எக்ஸ்ட்ரீம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட கம்பேரிசன் கமிங் சூன்.